அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கலாம்னா போதை பழக்கத்தை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் கல்ச்சரும் இன்னைக்கு வந்துருச்சு. அப்போ இந்த போதை பழக்கம் இப்போதைக்கு இருக்கிற கலாச்சாரம் கிடையாது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டிலே கூனிஃபார்ம் எழுத்துக்கள் ஒன்று ஒரு டிசைன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கில்காமேஷன் ஒரு கல்வெட்டு எடுத்திருக்காங்க. அதில் மக்களுக்கு அப்போவே மது பழக்கம் இருந்ததாக குறிப்புகள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் இந்த அதிகமான இந்த நவீனத்துவம் வந்ததால் என்ன ஆகுதுன்னா இந்த மது குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பரவலான ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த இருபதாம் நூற்றாண்டில் அந்த ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இந்த மது குடிக்கிறதால என்ன மாதிரியான விஷயங்கள் உடம்புல வந்து பாதிக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து மூளை வந்து பாதிக்கப்படுது. மூளைக்கு தேவையான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் குறைவாக கிடைக்குது. அதனால ஞாபக மறதி வந்து வருது. இதனால சமுதாய சிக்கல்களும் ஏற்படுது. எப்படின்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுறது, பல விதமான பிரச்சனைகள் சமுதாயத்தில் வந்து ஏற்படுது. அது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வரதால நம்ம வந்து ஃபேமிலியில் ப்ராப்ளம் வருது. குடும்பத்தை வந்து சரியாக அவங்களால நிர்வகிக்க முடியல, குழந்தைகள் வந்து சரியாக வளர்க்க முடியல. சில விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா இப்போலாம் பெண்கள் கூட குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க கர்ப்ப காலத்தில் வந்து குடிக்கும்போது அந்த குழந்தைக்கும் பாதிப்பு ஏற்படுது. இன்னொன்று, குடிக்கிறவங்களோட பெற்றோர்கள் பிறந்த குழந்தைகள் வந்து மன ரீதியாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி அப்பா அம்மா வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அடிக்கிறது, இந்த மாதிரி வன்முறையான விஷயங்கள் அவன் அந்த குழந்தைகள் வந்து பார்க்க பார்க்க மன ரீதியாக அவங்களுக்கும் வன்முறை வந்து வளருது. அதே போல் இந்த குடிக்கும்போது என்னென்னா தன்னிலை மறந்துடுறாங்க. அதனால தேவையில்லாத அளவுக்கு சண்டை போடுறது, சில நேரங்கள் வந்து அந்த சண்டை கொலையிலையும் போய் முடியுது, இல்லை தற்கொலையிலையும் போய் முடியுது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் வந்து இந்த குடிப்பழக்கத்தால் மக்களுக்கு வந்து ஏற்படுது, சமுதாயத்துக்கும் அது ஏற்படுது. அதே போல் புகைப்பிடிக்கிற பழக்கம், புகைப்பழக்கம் உடல் நலத்துக்கு தீங்கானது சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே புகைப்பழக்கம் உலக நலத்திற்கு தீங்கானது. இப்போ வட அமெரிக்காவில் ஒரு ரிசர்ச் எடுத்திருக்காங்க. அங்கே வந்து எத்தனை பேர் சிகரெட் பிடிக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு ரிசர்ச் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இருபத்தஞ்சி மில்லியன் டாலர் இந்த புகைப்பழக்கத்துக்கு வந்து மக்கள் வந்து செலவிடுறாங்களாம். இப்போது உலகத்துக்கு வந்து அந்த இருபத்தஞ்சி மில்லியன் டாலர் வச்சுக்கிட்டு ஐம்பது மில்லியன் மக்களுக்கு வந்து ஒரு நாள் உணவு வந்து இலவசமாக போடலாம். யாருன்னா இந்த வறுமைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வேளை உணவு உலகம் முழுக்கவே நம்ம போடலாம் அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம், மனுஷன் வந்து நாகரீகத்தில் ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்கன்னு நம்ம பேசிக்கிறோம். ஆனால் இந்த ரிசர்ச்சை பற்றி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து தலைகுனியத்தான் வேணும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
முதல்ல இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இப்போ சினிமா பார்த்து ஆரம்பிக்கும். அங்கே வந்து ஒரு ஹீரோ வந்து ஸ்மோக் பண்ணுறாரு, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, அதெல்லாம் பார்க்கும்போது தன்னோட ஹீரோ இந்த மாதிரி பண்ணுறாரு, அப்போது நாமளும் அந்த மாதிரி பண்ணுவோம். அப்படி ஒரு டெஸ்ட் அண்ட் ட்ரையலாக ஆரம்பிப்பாங்க. ஒரு ட்ரையல் அண்ட் எரராக போய் அதுக்கப்புறம் அதுலேயே வந்து அடிக்ட் ஆகிடுவாங்க. அதான் பிரச்சனை. அப்போ யாருமே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன் அவங்களே வந்து அவங்கள வந்து மீட்காத அளவுக்கு கொண்டு போய் வச்சிடும். இப்போது மது குடிக்கிறதுக்கும் மதுவுக்கு வந்து அடிமையாகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த ட்ரக் அடிக்ஷன் அந்த எப்படி அது ஆரம்பிக்கும்னா, எப்போ பார்த்தாலும் குடிக்கணுங்கிற சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கே போக மாட்டாங்க. எப்போ குடிக்கலாம், காலையில் டாஸ்மாக் ஓப்பன் ஆனால் கண்டிப்பாக அங்கே தான் போய் நிற்பாங்க. ஸோ எப்போவுமே வந்து இந்த குடிப்பழக்கத்திலேயே இருக்கணும். ஏதாவது ஒரு காரணம் தேவை. அதாவது ஒரு டெத் ஆனாலும் சரி, ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருந்தாலும் சரி, எங்கடா சரக்குங்கிற மாதிரி கேட்பாங்க. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்குது, அது இன்னைக்கு வந்து ரொம்ப சகஜமாயிடுச்சு. இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன் எதா எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அங்கே வந்து இந்த பார்ட்டி இல்லாமல் இருக்காது, சரக்கு இல்லாமல் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இது ரொம்ப அய அபாயகரமான போக்கு. ஸோ இப்படியெல்லாம் வந்து தொடர்ந்து குடிக்கணுங்கிற எண்ணம் இருந்தாவே ட்ரக் அடிக்ஷன் ரொம்ப அதிகமாகிடுச்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அவங்க ட்ரக் அடிக்ஷன் அதிகமாக இருக்கிறதால அவங்களால வேலைக்கும் சரியாக போக முடியாது. பொருளாதார சிக்கல் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, சமுதாயத்துக்கும் ஏற்படுது. ஸோ அவங்களுக்கு செய்ய வேண்டிய தே வேலைகள் எல்லாமே தள்ளி போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா சமுதாயத்திலேயும் ஒரு தேக்க நிலை ஏற்படுது. தன்னில் மாற்றம், தரணியில் மாற்றம். ஸோ தன்னில் மாறாத வரைக்கும் இந்த சமுதாயம் மாறாது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த போதை பழக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரணும். சில பேர் சொல்லுவாங்க, போதை பழக்கம் கெட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனால் என்னால் நிறுத்த முடியல, அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்கும்போது நம்ம பாரம்பரிய வைத்திய முறைகள் நிறையவே இருக்குது. இதில் வில்வம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ட்ரக் அடிக்ஷன்லேருந்து எடுத்துகிட்டு வரும். பத்து வில்வ இலை, மிளகு பத்து, தனியா பத்து, ஏலக்காய் பத்து, கரிசலாங்கண்ணி பொடி அரை டீஸ்பூன், இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஒன்னே கால் டம்ளரில் நம்ம வந்து கொதிக்க வச்சு அரை டம்ளராக ஆகி அதை வந்து நம்ம குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது நாற்பத்தெட்டு நாள் இந்த கஷாயம் குடிக்கணும். அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இது வந்து உடம்புல ஒரு அலர்ஜியை ஏற்படுத்தி இந்த குடிக்கணுங்கிற எண்ணத்துலேருந்து வெளியே வருவாங்க. வேற ஒரு முறை இருக்குது. என்னென்னா ஏலக்காய் பவுடர், அது வந்து ஒரு டீஸ்பூன். அதேமாதிரி எலுமிச்சை ப விதையை மட்டும் எடுத்து பவுடர் பண்ணணும். ஸோ ரெண்டுமே, அது ஒரு டீஸ்பூன், இது ஒரு டீஸ்பூன் கலந்து நம்ம சாம்பாரில் கலந்து குடிக்கலாம், இல்லை ரசத்தில், என்ன உணவில் இது சில சாதாரணமாக நம்ம சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிடலாம். இதனாலையும் குடிக்கிறவங்க எண்ணம் வந்து கண் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு மெத்தட் என்னென்னா, ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து லெமனை வந்து ஒன்று பாதியாக கட் பண்ணி போட்டுடணும். போட்டுட்டு புதினா இலையை கொஞ்சம் போடணும். போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியை குடிக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணியை குடிக்கும்போது குடிக்கிறோங்க எண்ணம் வந்து கண்டிப்பாக விலகும். இந்த ஸ்மோக் பண்ணுறதால, ட்ரிங்க்ஸ் பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா உடம்புல ஒவ்வொரு பகுதியும் பாதிக்கப்படுது. மூளையில் தேவையான ஆக்சிஜன் பிளட் சப்ளை கிடைக்கிறது கிடையாது. இருதயத்தை பாதிக்குது, ஸ்டொமக் கேன்சர் வருது, புற்றுநோய் வந்து ரொம்ப எளிதாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் லிவர் வந்து பாதிக்கப்படுது. லிவர் பாதிக்கப்பட்டாவே என்ன சாப்பிட்டாலும் வயிறு வந்து உப்புசமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டைஜஷன் பிரச்சனையை கொண்டு வரும். ஸோ உடல் ரீதியாகவும் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதை மன ரீதியாக பார்த்தீங்கன்னா மன சோர்வு, இரிட்டேஷனு, அது மாதிரி நெகட்டிவான எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும். கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, ரொம்ப விரக்தி மனப்பான்மையிலே இருப்பாங்க, உற்சாகமாகவே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல விதமான சிக்கல்கள் அவங்க மன ரீதியாகவும் ஏற்படும். இப்போ சில பேருக்கு வந்து குடித்தா அது சரியாகும் அப்படி ஒரு தவறான எண்ணம். அப்படி கிடையாது. குடிக்க குடிக்க உடம்பும் கெடும், மனமும் கெடும். அப்போ இது எல்லாம் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுன்னு கண்டிப்பாக இந்த போதை பழக்கத்துலேருந்து வெளியே வரணும். இந்த வெளியே வரத்துக்கு வந்து நம்ம வந்து முத்திரைகளும் நல்லபடியாக பயன்படும். ஏன்னா இந்த குடிக்கிறவங்களுக்கு, புகை பிடிக்கிறவங்களுக்கு பார்த்து ஞாபக மறதி அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்த வந்து சொன்னால் அப்போதைக்கு நினைப்பு இருக்கும், அடுத்த கொஞ்ச நாள் கேட்டால் மறந்துடும். அப்போ அவங்களுக்கு இந்த குபேர முத்திரைன்னு ஒன்று இருக்குது, அது வந்து தொடர்ந்து பண்ணினா ஞாபக மறதி இல்லாமல் பார்த்துக்கலாம். எப்படி? இதுதான் ப்ரொசீஜர். மூணு விரலும் ஒன்றிணைக்கணும், மற்ற ரெண்டு விரலும் மடக்கி இருக்கணும். இதுதான் வந்து குபேர முத்திரை. சாதாரணமாக நீங்கள் வந்து மடியில் வச்சுக்கலாம். இப்போ எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த குபேர முத்திரை பண்ணலாம். இந்த குபேர முத்திரை வந்து ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். அதே போல் இந்த ஞாபக மறதிக்கு இந்த குபேர முத்திரை நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாவே இந்த போதை பழக்கத்துலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.